Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. நம்ம இன்றைக்கி ரூபிமா சமையலில் ஆட்டு நுரையீரல் கிளீனிங் வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த நுரையீரல் செய்யறதுக்கு முன்னாடி இதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணுங்க. கடையில் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி துண்டு போட்டு கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவுனாங்க. அதில் இருக்கிற நுரையெல்லாம் நல்லா வெளியில் போகிற வரலும் பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவலாம். அது ஒரு மெத்தடு. ஆனால் நான் இதை வேறு மெத்தடில் க்ளீன் பண்ணுறேங்க. இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் இந்த வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து இதை நல்லா கழுவிக்கணுங்க. கழுவிட்டு இந்த குழா மாதிரி இருக்குல்ல, அதில் தண்ணி விட்டு நல்லா அலசிக்கணும். ஒரு பாத்திரத்தை எடுத்து இந்த நுரையீரல் முழுகிற வரலும் தண்ணி விட்டுக்கணுங்க. நல்லா முழுகி இருக்கணும். இந்த தண்ணியில் வந்து கல் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கணுங்க. நான் இதில் ஒரு டீஸ்பூன் கல் உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஆட்டு நுரையீரலை அதில் சேர்த்துக்கலாம். இந்த குழா மாதிரி இருக்குல்ல, அந்த பகுதியை வந்து வெளிப்புறமாக விட்டுடணுங்க. வெளிப்புறமாக வச்சுட்டு கீழே வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கணும். இந்த பாத்திரம் எதுக்குன்னா, இந்த நுரையீரலில் வந்து நிறைய நுரை இருக்குங்க. அந்த நுரையெல்லாம் வெளியில் வர்றதுக்காக தான் இந்த பாத்திரத்தை வச்சுருக்கேன். இப்போ இது சூடு ஏற ஏற அதில் இருக்கிற அந்த நுரை, தேவையில்லாத அந்த பிளட்டு, நீர் எல்லாமே வெளியில் வந்து கலெக்ட் ஆகிடுங்க. இப்போ நம்ம வேறு நம்ம அடுப்பில் அது மாதிரி வைக்கிறது இருந்தால் அதை சும்மாவே வெளியில் விட்டுட்டோம்னா வெளியில் எல்லாம் பொங்கி அந்த நுரையெல்லாம் வெளியில் வந்து கலெக்ட் ஆகிடும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் இப்படி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த நுரையெல்லாம் வர ஆரம்பிக்குது பாருங்கள். உள்ளே இருக்கிற அந்த அந்த ஆட்டு நுரையீரல்லேருந்து இந்த நுரையெல்லாம் வெளியில் வந்து நுரை, தேவையில்லாத பிளட்டு, அந்த தண்ணி எல்லாம் வந்துடுங்க. சூடு ஏற ஏற இந்த நுரைகள் எல்லாம் வெளியில் வந்துடுங்க. இதுக்கு வந்து தண்ணி நல்லா முழுகிற வரலும் நம்ம தண்ணி வச்சிட்டோம்னு சொன்னால் தண்ணி நல்லா ஃபுல்லாக முழுகி இது உள்ளே இருக்கிற அந்த நுரையெல்லாம் வெளில வந்துடும். சூடு பாருங்கள் எவ்வளோ வேகமாக வருது பாருங்கள். பாருங்கள், 10 நிமிஷமாக இது வந்து வந்திருக்கு. இவ்வளோ நுரை வந்திருக்கு பாருங்கள். ஹையில் வைக்க வேண்டாம், மீடியமான சூட்லேயே வைங்க. அப்போ வந்து இந்த நுரையெல்லாம் அடங்குற ஸ்டேஜ் வந்தோடனே ஸ்லோவானதுக்கப்புறமா இந்த ரெண்டு பைப்பையும் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு இதில் தண்ணி ஊற்றி அலசிட்டு அந்த கொதிக்கிற தண்ணியிலே வந்து இதை இந்த பைப்பு போட்டுடலாம். அது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம இதெல்லாம் எடுத்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பாத்திரத்தில் எவ்வளோ நுரை, அந்த பிளட்டு, அந்த வேஸ்ட்டு தண்ணிலாம் கலெக்ட் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுக்கிற ஒரு மெத்தடு. இந்த நுரையெல்லாம் நம்ம வெளியில் வந்ததுக்கப்புறமா இந்த நுரையீரலை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வேக வச்ச தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா பெட் அனிமல் வச்சுருக்கிறவங்க சாப்பாடு போட்டு கலரி அதில் சாப்பாடு கொடுத்துர்லாங்க.
இப்போ நம்ம ஆட்டு நுரையீரலை க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இது சின்ன சின்ன துண்டுங்களாக கட் பண்ணி நம்ம விருப்பம் போல் என்ன வேணாலும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. நான் வந்து ஆட்டு நுரையீரல் பிரட்டல் செஞ்சுருக்கிறேங்க. அந்த வீடியோக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Rubyma Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.